வணக்கம். நம்ம அடித்த மணி அந்த ஆண்டவனுக்கு கேட்டுச்சோ இல்லையோ, அந்த அரசாங்கத்துக்கு கேட்டுருச்சு அப்படின்ற மாதிரி இன்றைக்கி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. கிராம ஊராட்சி செயலாளர் அப்படின்ற பணிக்காக எத்தனையோ விண்ணப்பங்கள் வந்து பெறப்பட்டது. அப்படி இருக்கிறப்போ இது வரைக்குமே ஏதாவது ஒரு பணிக்கான விண்ணப்பம் வந்துச்சு அப்படின்னா அந்த ஊராட்சியில் எத்தனை வேக்கண்ட் இருக்குது, எத்தனை காலி பணியிடங்கள் இருக்குது, எந்த மாதிரியான இடஒதுக்கீடு இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இது வரைக்குமே ஜீவோ வரும். ஆனால் இந்த பணிக்கு பார்த்திங்கன்னா எதுவுமே சொல்லலை. 10ஆம் வகுப்பு மதிப்பெண் 85% எடுத்துக்கொள்ளப்படும், அடுத்து 15 மார்க்கு நேர்காணலோட மார்க் வந்து எடுத்துக்குவோம் அப்படின்ற மாதிரி நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க tnrd. இது முடிச்சதுக்கப்புறம் நிறைய பேர், நிறைய மாணவர்கள் வந்து இதில் அப்ளை பண்ணுறாங்க. அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா 3ஆம் தேதியிலேருந்து 4ஆம் தேதி வரைக்கும் நேர்காணல் கடிதம் வரும் அப்படின்ட்டு எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் வரலை, ஒரு சில காரணங்களால் வரல. அப்புறம் 2 நாள் கழித்து கடிதம் வந்துச்சு. ஆனால் 100 பேர் விண்ணப்பிச்சிருக்கோம் அப்படின்னா அதில் 99% பேருக்கு வரவே இல்லை. காரணம் என்னன்னு பார்த்தா 5:1 ரேஷியோவில் தான் எடுத்திருக்கிறாங்க. சரி, இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேர்காணலுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2012 சமச்சீர் கல்வி வருது. கலைஞர் அவர்கள் சமச்சீர் கல்வியை கொண்டு வராரு. அப்படி சமச்சீர் கல்வி வந்ததுக்கு அப்புறம் ஒரு 10ஆம் வகுப்பு மதிப்பெண் வரிசையே மாறுது. என்னன்னா 11 வரைக்கும் 460, 470, 480 இந்த மாதிரி மதிப்பெண் பெற்ற பிள்ளைங்களையெல்லாம் ரொம்ப பெருமையாக கொண்டாடுவாங்க. அப்படியே மாநிலத்திலேயே முதல் மதிப்பெண் அப்படின்னா 489, 488, 490 இப்படின்ட்டு இப்படியான வரிசையாக போயிட்டுருக்கும். அதற்கு பிறகு இந்த 2012க்கு பிறகு என்ன நடக்குது அப்படின்னா 500க்கு 500லாம் எடுக்கிறாங்க. மொழி பாடத்தில் முழு மதிப்பெண் எடுக்கிற மாணவர்கள் எங்கேயாவது இருப்பாங்க. ஆனால் மொழி பாடத்திலேயே நிறைய பேர் முழு மதிப்பெண் எடுக்கிறாங்க. நமக்கெல்லாம் துணை பாடத்தில் முழு மதிப்பெண் போட்டு நம்மெல்லாம் ஒரு நாளும் பார்த்ததில்லை. ஆனால் அந்த சமச்சீர் கல்வியில் பார்த்தீங்கன்னா 500க்கு 500, 499, 498, 490க்கு மேலே எடுத்த மாணவர்களே நிறைய பேர். அதுலேயும் 480க்கு மேலே எடுத்த மாணவர்கள் சொல்லவே வேணாம். நம்ம ஏதாவது ஒரு ஸ்கூலுக்கு போய் பார்த்தோம் அப்படின்னா அதில் முதல் மதிப்பெண் மாணவர்களெல்லாம் ஒட்டி வச்சுருப்பாங்க. ஒட்டி வச்சிருக்கிறப்போ 2011 முன்னாடி வரைக்கும் அவங்க பள்ளியில் முதல் மதிப்பெண் எடுத்த மாணவர்களை பார்த்தோம்னா 471, 480 இப்படி தான் 460லேருந்து 480 அந்த ரேஞ்சில் தான் இருப்பாங்க. 2012க்கு அப்புறம் இருக்கிற 10ஆம் வகுப்பு மாணவர்களுடைய வரிசையை பார்த்தோம் அப்படின்னா அங்கேயே முதல் மதிப்பெண்ணே பார்த்தீங்கன்னா 490, 489 இப்படி தான் ஒவ்வொரு ஸ்கூல்லையுமே இது சேஞ்ச் ஆகிட்டு வந்துட்டு இருந்துச்சு. உங்களுக்கு என்ன இதில் பிரச்சனை அப்படின்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஒரு போஸ்ட் விட்றாங்க. என்னென்னா GDS அப்படின்ற போஸ்ட் ஆஃபீஸ் வேலை. இதுக்கு 10ஆம் வகுப்பு மதிப்பெண்ணை அடிப்படையாக வச்சு நிறைய நபர்களை தேர்வு பண்ணாங்க. அப்போது இந்த சமச்சீர் கல்வியில் படித்த மாணவர்கள் வந்து உள்ளே போகிறாங்க.
எல்லா தமிழ்நாட்டு மாணவர்களுக்குமே ஒரு ஆதங்கம் இருந்துச்சு. என்னன்னா, நம்ம படித்தப்ப இவ்வளோ மதிப்பெண் போடலையே, ஆனால் இப்போ முற்றிலும் மாறுபட்டதுனால இவங்க வந்து வேலைக்கு போயிடுறாங்க, நமக்கு வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ மாணவர்கள், சமச்சீருக்கு முன்னாடி படித்த மாணவர்கள் வந்து அவங்களுடைய மனக்குமுறலை வந்து வெளிப்படுத்திட்டு தான் இருந்தாங்க. இதை சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ண வரைக்கும் மாணவர்களுக்கு அவ்வளோ பிரச்சனையாக தெரியல. இப்போ விண்ணப்பித்த மாணவர்களுடைய பொதுவான ஒரு புரிதல் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, 85% கேட்டாங்கல்ல, அப்போ நம்ம தான் 425க்கு மேலே தானே இருக்கோம், அப்போ கண்டிப்பாக நம்ம விண்ணப்பிக்கலாம், நம்ம வந்து ஷார்ட் லிஸ்ட் ஆயிடுவோம், நம்ம தேர்ந்தெடுக்கப்படுவோம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இன்னும் ஒரு சிலர் என்ன பண்ணாங்க அப்படின்னா, 85% தானே, ஓகே 400க்கு மேலே எடுத்தாலே நம்ம வந்து 85% வாங்கிடுவோம், நமக்கு தான் ஊராட்சி பற்றின நாலேஜ் வந்து நிறைய இருக்குது, அதில் அடிப்படை அறிவு நிறைய இருக்குது, நம்மளும் வேலை பார்த்துருக்கோம், அப்போ கண்டிப்பாக நம்ம நேர்காணலில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிடுவோம், 10வது மதிப்பெண் இல்லை அப்படின்னா நேர்காணலில் நல்லா ஒரு பர்ஃபார்ம் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மாணவர்கள் இதுக்காகவே காத்திருந்து விண்ணப்பிக்கிறாங்க. ஆனால் வந்து எந்த பணியிடம், எத்தனை வேக்கண்ட் இருக்குது, இந்த மாதிரி அறிவிப்பு எதுவுமே வரலை. ஆனால் இந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் எத்தனை வேக்கண்ட் இருக்குது அப்படின்றது மட்டும் மாவட்ட வாரியாக விட்டாங்களே தவிர ஊராட்சி வாரியாக விடலை. ஆனால் எடுக்கிறது வந்து ஊராட்சி வாரியாக தான் எடுக்க போகிறாங்க. இதற்கு பிறகு நடந்தது என்னன்னா, 3ஆம் தேதியிலேருந்து 4ஆம் தேதிக்குள்ளே நேர்காணல் கடிதம் வரும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் அன்றைக்கி வரலை. ஏன்னா அந்த மழை காரணமாக ஒரு சில மாவட்டங்கள் வந்து அனுப்பவே இல்லை அப்படின்ட்டு நிறையா பேர் சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி அனுப்பியிருக்காங்க. இதில் அனுப்பின எல்லாருமே தேர்ந்தெடுக்கப்பட்டாங்களா அப்படின்னா இல்லை. சரி, 400க்கு மேலே இருக்கிறாங்களாவது தேர்ந்தெடுக்கப்பட்டாங்களா அப்படின்னா அதுவும் இல்லை. 450க்கு மேலே இருக்கிறவங்களாவது தேர்ந்தெடுக்கப்பட்டாங்களா அப்படின்னா அதுவும் இல்லை. அப்போ யார் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா, அந்த 490க்கு மேலே யாரெல்லாம் 10வதுல மார்க் வாங்கியிருக்காங்களோ அவங்க தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அப்போது இதில் இருக்கிற மாணவர்களும் சமச்சீர் கல்வி. இதில் போஸ்ட் ஆஃபீஸ் வேலைக்கு ஒரு ஒன்றிய அரசினுடைய பணிக்கு போனப்போ நிறையா மாணவர்களுக்கு ஒன்றுமே தெரில. ஆனால் இதை தமிழ்நாடு அரசே பண்ணுது அப்படின்றப்போ எல்லா மாணவர்களுக்கும் ரொம்ப ஒரு மனக்குமுறலாக தான் இருந்துச்சு. அப்போது யார் யாரெல்லாம் தேர்ந்தெடுத்திருக்காங்க, அப்போ தேர்ந்தெடுத்தவங்க தேர்ந்தெடுக்காதவங்க பட்டியல் ஏன் ரிஜெக்ட் ஆச்சு அப்படின்ற விவரத்தை சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி எல்லாரும் சமூக வலைதளத்தில் கேட்டுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அதற்கான பட்டியல் வெளியே வந்திருக்கு. நம்ம எல்லாரும் நினச்ச மாதிரியே அதில் ஒரு சிலர் 5:1 தேர்ந்தெடுக்கிற அத்தனை பேரும் சமச்சீர் கல்வி மாணவர்கள். அப்படி இருக்கிறப்போ இப்படி இந்த சமச்சீர் கல்வியை மட்டும் அந்த மாணவர்களுக்கு இப்போதைக்கு 21 வயசுலேருந்து ஒரு 27 வயசு வரைக்கும் இருக்குது. அப்படி இருக்கிற மாணவர்கள் உள்ளே போனாங்க அப்படின்னா இந்த 27 28 வயசுலேருந்து 35 வயது வரைக்கும் இந்த அரசாங்க பணிக்காக விண்ணப்பிச்சு வெயிட் பண்ணிட்டு இருக்கிற மாணவர்கள், காத்திருக்க மாணவர்களுடைய வாழ்க்கை என்னாகும் அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. எவ்வளோதான் அவங்க ஊராட்சியில் வேலை பார்த்து அவங்களுக்கு அந்த ஊராட்சியை பற்றின அடிப்படை அறிவு இருந்தாலும் கூட இப்படி ஒரு பாடத்திட்டமாக மாற்றம் ஏற்பட்டதுனாலும், அடுத்து இப்போ நம்மளுடைய அரசாங்கத்தினுடைய இந்த ஒரு அறிவிப்புனாலும் நிறைய மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்போது இதுக்கு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது தெரியல. ஆனால் 12ஆம் தேதி, நாளைக்கு டிசம்பர் 12ஆம் தேதி நடக்கிறதுக்காக இருந்த இந்த interview, இந்த நேர்காணல் தள்ளி வச்சிருக்கிறாங்க அப்படின்றப்போ எல்லாரும் நினச்சிட்ருக்குறோம், கண்டிப்பாக இதற்கு தமிழ்நாடு அரசு பொறுப்பேற்று ஒரு நல்ல முடிவு தருவாங்க அப்படின்றத நம்ம எல்லாரும் எதிர்பார்ப்போம்.